இங்க ஓசி சோறுன்னா அங்க ஓசி ரொட்டி. உடனே போயிடுறது 3 புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் போகக்கூடாது. நான் சொன்னது வந்து இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். அதனாலதான் சொல்றோம், கிறிஸ்தவமும் திராவிடமும் ஒண்ணுதான். ரெண்டுமே மக்களை ஏமாற்றி தான் பொழைச்சிட்டு இருக்கு. பெண்கள் சமத்துவம் அப்படிம்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் கனிமொழிக்கு வந்து அந்த சமத்துவத்தை காட்டவே மாட்டாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு. அதே போல இந்த திராவிட திருடன் இப்ப அகப்பட்டிருக்கான். தூ முதல்வர் உதயநிதி அவர் சொல்லியிருக்காரு, திராவிடமும் கிறிஸ்தவமும் ஒன்றுதான். அதைத்தானே நாங்களும் காலங்காலமா சொல்லிட்டு இருக்கோம், ரெண்டுமே ஒண்ணுதான், ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இது வந்து இன்னைக்கு அவரே வாய் தவறி உடனே தொலைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்றேன். ஏன் இரண்டும் ஒன்று அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவத்துல பாத்தீங்கன்னா இயேசு வருகிறார், 2000ல வருகிறார் அப்படின்னு சொன்னாங்க, இன்னும் வந்துகிட்டே இருக்காரு. அதே போல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அண்ணாதுரை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, ரூபாய்க்கு 3 படி அரிசி இலவசமா தர்றோம் அப்படின்னாங்க. மக்கள்லாம் போயிட்டு ஓட்டு போட்டாங்க. எப்படி இயேசு வருகிறான்னு மக்கள்லாம் பாதி பேர் ஏமாந்து போய் இது பண்ணாங்களோ, அங்க போனாங்களோ, இயேசு வருவார் போல கடவுளை பார்த்தலாம் அப்படி போனாங்களோ, அதே போல இவங்க சொன்ன 3 படி அரிசி அப்படின்னு எல்லாம் போய் ஓட்டு போட்டாங்க. திமுக ஓட்டு போட்டாங்க, திமுக ஜெயிச்சிச்சு. அண்ணாதுரைகிட்ட போய் நின்னாங்க, எப்படி எப்பா 3 படி அரிசி சொன்னியன்ட்டு. 1 படி அரிசி நிச்சயம், 3 படி வந்து லட்சியம், அதாவது 1 தர்றேன், 3 லட்சியமா வச்சிருக்கேன், எப்ப தருவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாரு. அதே போலதான் இன்னைக்கு வரைக்கும் இயேசு தான் வந்துகிட்டே இருக்காரு. ரெண்டுமே ஒன்னாயிடுச்சுங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா, திராவிடம் வந்து சொல்லுவாங்க, ஈவே ராமசாமி வந்து இல்லைன்னா ஜாதி எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா, அப்படி ஜாதி வந்து ஜாதிகளை ஒழித்தார் அப்படி இப்படின்னாங்க. திராவிடம் வந்து திராவிட ஆட்சி வந்து 60 67 வருஷம் நம்ம ஆகுது. இது வரைக்கும் ஜாதி ஒளிந்த பாடு இல்லை. ஏன்னா பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் வர ஜாதி வளர்ந்துருக்குது. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சியில பள்ளிக்கூட மாணவர்கள் ஜாதி பேரை சொல்லி வெட்டிக்கிறாங்க, பள்ளிக்கூட மாணவிகள் மது அருந்துறாங்க. இதுதான் இந்த திராவிடம் செஞ்சது. அதே போல அப்படியே நம்ம கிறிஸ்தவ மதத்துக்கு போனோம்னு வச்சுக்கிடுங்க, அங்க என்ன சொன்னாங்க, இங்க ஜாதியே கிடையாது அப்படி சொல்லி இந்த தேச பிரிவினை பயங்கரவாத பேச்சுகள் பேசுற இந்த பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் சொல்லுவாரு, கிறிஸ்தவத்துல ஜாதி இல்லை அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு என்ன, ஜாதி வாரியா கிறிஸ்தவ சங்கம் வச்சிருக்காங்க அவனுங்க. முதலியார் கிறிஸ்தவ முன்னேற்ற கழகம், ரெட்டியார் கிறிஸ்தவ முன்னேற்ற கழகம், வன்னியர் கிறிஸ்தவ முன்னேற்ற கழகம். அப்ப அங்கேயும் ஜாதி இருக்கு. இவங்க ஜாதி ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, இன்னும் ஒழிக்க முடியல. அந்த பொய் அப்படி இருக்குது. அங்க ஜாதி இல்லைன்றது வந்து அதுவும் பொய் அப்படின்னு நிரூபணமாயிருக்குது. அதே போல நம்ப முடியாத பயங்கரமான கட்டுக்கதை எல்லாம் சொல்லுவாங்க. எப்படி இந்த நீட்டை ஒழிக்கிறேன்னு சொன்னது மாதிரி அவங்க அப்படி இவங்க என்ன சொல்லுவாங்க, நீட்டை ஒழிக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படியே நீங்க அந்த கிறிஸ்தவ பக்கத்துல போனீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்படியே கிறிஸ்தவ பக்கம் போனீங்கன்னா இது என்னது, காது கேட்காத பார்வையற்றவர்கள் பார்ப்பார்கள், காது கேட்காதவர்கள் கேட்பார்கள், ஊமைகள் பேசுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கதை விடுவாங்க. அதே போல இவங்க நீட்டை ஒழிப்பாங்க, கல்வி கடனை ரத்து பண்ணுவாங்க, நகைக்கடனை ரத்து பண்ணுவாங்க இப்படின்ட்டு இவங்க சொன்ன கதை மாதிரி அவங்களும் கதை கலரா கதை சொல்லிட்டே இருக்காங்க. அதனாலதான் சொல்றோம், கிறிஸ்தவமும் திராவிடமும் ஒண்ணுதான். ரெண்டுமே மக்களை ஏமாற்றி தான் பொழைச்சிட்டு இருக்குது. மோகன் சி லாசரஸ் அவருக்கு குழந்தையே கிடையாது. ஆனா அவர் ஊர்ல இருக்கவங்க குழந்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இங்க பெண்கள் சமத்துவம் அப்படிம்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் கனிமொழிக்கு வந்து அந்த சமத்துவத்தை காட்டவே மாட்டாங்க. ஏன்னா இவர் தான் தமிழக முதல்வரும் இவர் தான், இது திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் இவர் தான். இவர் துண்டு சீட்டை பார்த்தே படிக்க தெரியாது. அந்த கனிமொழி பாட்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கருணாநிதி அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீ ஒண்ணு அந்த வாழ்க்கை வரலாறு நினைச்சிடாதீங்க. நான் வந்து அவங்களோட அந்த கவித்திறமை, இலக்கிய திறமையை பத்தி சொல்லிட்டு இருக்கேன். உடனே போயிடுறது 3 புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் போகக்கூடாது. நான் சொன்னது வந்து இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். இலக்கிய திறமையும் அந்த கவி பாடும் திறமையும் தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இங்க வந்து சமத்துவம் சொல்லிட்டு இவங்களுக்கு எதையுமே கொடுக்கறது கிடையாது. வெல்லும் பெண்களா என்னமோ போட்டிருந்தாரு. ஆனா கனிமொழி இன்னைக்கு வரைக்கும் வெல்ற மாதிரியே தெரியல. தலைவர் பதவியும் கிடையாது, முதலமைச்சர் பதவியும் கிடையாது, தூ முதல்வர் கூட அந்த பார்ட்டி கிடையாது. திராவிடம் எப்படி பொய் சொல்லி ஏமாத்தி மக்களை வந்து வஞ்சித்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குதோ அதே போலதான் அங்கேயும். இங்க ஓசி சோறுன்னா அங்க ஓசி ரொட்டி. இங்க ஓசி சோறுக்காண்டி இது திராவிட தூக்கி பிடிச்சிட்டு இருக்கானுங்க, அங்க ரொட்டிக்காண்டி மதம் மாறினவங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இரண்டும் ஒன்றுதான் என்பது நம்மளுடைய எப்பயுமே சொல்லிட்டு இருக்கிறது தான். இப்ப இந்த தூ முதல்வரும் சொல்லி அதை நிரூபணமாக்கி மக்களுக்கு புரிய வச்சிருக்கிறார். திராவிடமும் கிறிஸ்தவமும் ஒண்ணுதான். அதனால இதுல வந்து எங்களுக்கு எந்த குழப்பமும் கிடையாது. உனக்கு வேணா இவ்வளவு நாள் குழப்பம் இருந்திருக்கலாம் போல, இன்னைக்கு தெளிவா இருக்குது. மக்கள் எப்பயும் தெளிவா தான் இருக்கும்.